ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம இந்த இந்த காயை வச்சு தான் நம்ம ஊறுகாய் போட போகிறோம். இதுக்கு வந்து சாமைங்கான்னு சொல்லுவாங்க, வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இதை விட பெருசும் இருக்குதுங்க. இப்போ இதை நான் இதில் இருக்க விதை இருக்கும், ரெண்டு மூணு விதை இருக்கும். அதை நான் எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி சின்ன சின்ன துண்டாக வச்சுருக்குறோம். இப்போ ஊறுகாய் போட போகிறோம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் போட போகிறோம். நல்லெண்ணெய், மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், இது நம்ம சாதா மிளகாத்தூள், பெருங்காயம், வெந்தயப்பொடி. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கலாம். இது அரைநெல்லிக்காவோட வகை தாங்க. இது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக நல்லா ஆப்பிள் மாதிரி மெழுகு போல் இருக்கும். மிளகு சட்டி இப்போ காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம கடுகு போடுறோம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை போடுறோம். எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இதை காய போடுறோம். இது மிளகாத்தூள், இது காஷ்மீரி மிளகாத்தூளுங்க, உரப்பு இருக்காது, கலருக்காண்டி நம்ம கொஞ்சம் போடுறோம். பெருங்காயத்தூள், இது வெந்தயம், வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சது. இதுக்கு உப்பு, தூள் உப்பு. சிம்மில் வச்சு தான் வதக்குறேன். இந்த காயில் வந்து அரிஷ்டம் கூட போடுவாங்கங்க. நம்ம நெல்லிக்காய் அரிஷ்டம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது மாதிரி இதுலையும் போடலாம்.
இனி அவ்வளோதாங்க, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கரலாம். ஒரு கூடுதலாக ஒரு மாதத்துக்கு அளவாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு இருக்கும். உங்களுக்கு கிடச்சிச்சின்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.